ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சர்க்கரை நோயை உணவு மூலிமா எப்படி கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரலாம், எப்படி ரத்த சர்க்கரையோட அளவை நாம் உணவு மூலியமாகவே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி பல தகவல்களை நாம் வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். சர்க்கரை நோய் என்றாலே அதை நம்ம சில உணவுகளை தவிர்க்க வேண்டும். அப்படி எந்தெந்த உணவுகளை நம்ம தவிர்க்க வேணும், எந்தெந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கணும், எப்படி மருத்துவரோட ஆலோசனை எப்படி நம்ம diet இருக்கணும், எப்படி உடற்பயிற்சி எடுத்துக்கணும், ஆரோக்கியமான உணவு, உரிய உடற்பயிற்சி, மருத்துவரின் ஆலோசனை, இந்த மூணையும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணாமே சர்க்கரை நோய் இருந்தாலுமே நீண்ட வருஷங்கள் ஆரோக்கியமாக நாம் வாழ முடியும். அப்படி ஆரோக்கியமாக வாழ்வதற்கு பல உணவுகளை சர்க்கரை நோயாளிகள் தவிர்க்க வேண்டும். வறுத்த பொரித்த உணவுகள், ஆயில் அதிகமாக யூஸ் பண்ணி பொரிக்கப்பட்ட உணவுகள், அதிக இனிப்பு, அதிக கார்போஹைட்ரேட் கொண்ட உணவுகள், இதை எல்லாத்தையும் சர்க்கரை நோயாளிகள் தவிர்க்க வேண்டும். சர்க்கரை நோயாளிகளுக்கு சுவையான ஆரோக்கியமான இரத்த சர்க்கரையோட அளவை கண்ட்ரோலில் பண்ணுற சில காலை உணவுகளை நாம் பார்க்கலாம். இது இந்த மாதிரியான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இரத்த சர்க்கரையோட அளவு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். அதில் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வரகு உப்புமா. வரகு உப்புமாவில் பச்சை பட்டாணி இந்த மாதிரி காய்கறிகள்லாம் சேர்த்து ஒரு உப்புமாவாக செஞ்சு காலை உணவை ஆரோக்கியமானதாக சர்க்கரை நோயாளிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ரொம்ப ரொம்ப நல்லது. இது பார்த்திங்கன்னா செரிமானத்தை சீராக்கக்கூடியது, இரத்த சர்க்கரையோட அளவை கண்ட்ரோலில் வைக்கக்கூடியது, ராகியை விடவும் அதிக சத்து கொண்டது, ஆரோக்கியமானது இந்த வரகு உப்புமா. இதை காலை உணவாக சர்க்கரை நோயாளிகள் எடுத்துக்கலாம். இன்றைய பரபரப்பான வாழ்க்கை ஓட்டத்தில் ஓட்ஸ் தான் முக்கியமான காலை உணவாக நீரிழிவு நோயாளிகளுக்கு இருக்குது. இது ரொம்ப நல்லது, ஆரோக்கியமானது, நார்ச்சத்து நிறைஞ்சது, நிறைய மினரல்ஸும் இருக்குது. இந்த ஓட்ஸும் நல்லது. ஓட்ஸை வெறுமனே எடுத்துக்காமல் கொஞ்சம் கஞ்சியாக லிக்விடாக எடுத்துக்கிட்டால் இன்னுமே ரொம்ப நல்லது. அது கூட பச்சை பட்டாணி, இந்த மாதிரி கேரட், பீன்ஸ், இந்த மாதிரியான காய்கறிகளை அளவோடு சேர்த்து நீங்கள் ஓட்ஸ் கஞ்சியாக குடிக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி சர்க்கரை நோயாளிகள் காலை உணவாக அரிசிக்கு பதிலாக இப்போ சப்பாத்திக்கு மாறிட்டு வராங்க. சப்பாத்தியாக நீங்கள் அப்படியே வெறுமனாக சப்பாத்தியாக நீங்கள் சாப்பிட்றத விட அது கூட வெந்தயக்கீரையை பொடி பொடியாக கட் பண்ணி வெந்தயக்கீரை சப்பாத்தி அல்லது பாலக்கீரை சப்பாத்தி இந்த மாதிரி ஹெல்த்தியாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ரொம்ப நல்லது. அரிசிக்கு பதிலாக இந்த மாதிரி சப்பாத்தியாக நீங்கள் ஏதாவது ஒரு கீரையை நீங்கள் வெந்தயக்கீரையோ அல்லது பாலக்கீரையோ நீங்கள் சப்பாத்தி கூட கட் பண்ணி போட்டு வெந்தயக்கீரை சப்பாத்தி, பாலக்கீரை சப்பாத்தி அந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்கனாலும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது சர்க்கரை நோயாளிகளுக்கு. வெந்தயக்கீரையில் நிறைய நார்ச்சத்து, இரும்பு சத்தெல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்களோட டயட்டை கொஞ்சம் வித்தியாசமாக மாற்றி பாருங்கள், ரொம்ப நல்லது. ரத்த சர்க்கரையோட அளவும் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும்.
சர்க்கரை நோயாளிகளுக்கு நாலாவதாக மிகச்சிறந்த காலை உணவு பார்த்தீங்க அப்படின்னா பயறு வகைகள், வேக வைத்த பயறு வகைகள். இதில் நிறைய புரதங்கள் இருக்குது. சர்க்கரை நோயாளிகளுக்கு புரதங்கள் ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த வேக வைத்த ஒரு கப் கொண்டக்கடலையை முந்தின நாள் இரவே ஊற வச்சு அடுத்த நாள் வேக வச்சுட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துருங்க. தாளிப்பு கொடுத்ததுக்கப்புறம் அது கூட வெள்ளரிக்காய், பீஸாக கட் பண்ண வெள்ளரிக்காய், அடுத்தது வந்து ரொம்ப சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம், அடுத்தது வந்து தக்காளி, இந்த மாதிரி ஒரு சேலட் மாதிரி, பயறு சேலட் மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும். அடிக்கடி பசி எடுக்கிறதும் கட்டுப்படுத்தப்படும். இது வந்து ரொம்ப நல்லது சர்க்கரை நோயாளிகளுக்கு. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு காலை உணவை நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அரிசிக்கு பதிலாக நம்ம மாற்றாக இந்த உணவுகளை எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம். சர்க்கரை நோயாளிகளுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது அஞ்சாவதாக எந்த மாதிரியான காலை உணவுகள் சர்க்கரை நோயாளிகள் நல்லதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி வாரத்தில் ஒரு நாள் அல்லது 2 நாள் இட்லி தோசை எடுத்துக்கலாம். 2 இட்லி 2 தோசை அப்படி எடுத்துக்கலாம். அது கூட நம்ம தொட்டுக்கிறதுக்கு நிறைய காய்கறிகள் போட்ட பருப்பு சாம்பார் அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் 2 இட்லி 2 தோசை அளவானது. அந்த அளவுக்கு எடுத்துட்டு நிறைய காய்கறிகள் போட்ட சாம்பார் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. வாரத்துக்கு 2 நாள் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி காலை உணவாக அளவாக முட்டையை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். வேக வச்ச முட்டையாகவோ அல்லது உங்களுக்கு எப்படி சாப்பிட பிடிக்குதோ அப்படி முட்டையை எடுத்துக்கலாம். முட்டையில் வந்து கலோரி கம்மியாக தான் இருக்குது. அதனால் வந்து நிறைந்த புரதம் இருக்குது. குறைந்த கலோரி, நிறைய புரதம் இருக்குது. அளவோடு வந்து முட்டையை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் சர்க்கரை நோயாளிகள் காலை உணவாக. அதே மாதிரி வாரத்தில் நீங்கள் வந்து ராகியையும் சேர்த்துக்கலாம். காலை உணவாக ராகியையும் சேர்த்துக்கலாம். ராகியில் வந்து இரும்பு சத்து இருக்குது, விட்டமின் டி இருக்குது, அடுத்தது கால்சியம் சத்து இருக்குது. இதை வந்து நீங்கள் ரொட்டியாகவோ அல்லது சப்பாத்தியை ராகி சப்பாத்தியாகவோ அல்லது தோசையாகவோ கூட அல்லது கூழாக கூட நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். வாரத்தில் 2 நாள் ஆல்டர்னேட்டிவாக வந்து ராகியையும் நீங்கள் ஏதாவது ஒரு வடிவத்தில் நீங்கள் வந்து சேர்த்திக்கலாம். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் அரிசிக்கு பதிலாக நாம் வந்து கார்போஹைட்ரேட் குறைந்த உணவுகளை காலை உணவாக எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு நம்ம வந்து சொல்லியிருக்கோம். என்னதான் உணவில் வந்து கட்டுப்பாட்டோடு இருந்தாலும் உரிய மருத்துவ ஆலோசனை, உரிய டாக்டர்கிட்ட வந்து நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு மெடிசனையும் சாப்பிட்டுட்டு, மெடிசன் சாப்பிடாம விடக்கூடாது, மெடிசனையும் சாப்பிட்டுட்டு உங்கள் ரத்த சர்க்கரை அளவை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி சைடில் உங்களோட உணவுகளையும் நீங்கள் வந்து கவனித்து கொண்டு கார்போஹைட்ரேட் குறைந்த உணவுகள், அரிசியை தவிர்த்து மற்ற உணவுகள், இப்போ நான் சொன்ன உணவுகள்லாம் சேர்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக சர்க்கரை நோய் இருந்தாலுமே நீங்கள் நீண்ட வருஷம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு இந்த உணவுகள் எல்லாம் ஹெல்ப் பண்ணுது. உரிய நடைப்பயிற்சி, அதே மாதிரி மருத்துவ ஆலோசனை இதெல்லாம் ரெகுலராக சர்க்கரை நோயாளிகள் எடுத்துக்கொண்டே இருக்கணும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் ரிலேட்டட் வீடியோஸ் நம்மளோட சேனலில் போட்டுகிட்டே இருக்கோம். மறக்காமல் போய் விசிட் பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.